Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to P R Views. இன்றைக்கி நம்ம பிஆர் வியூஸில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சென்னா மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அரைக்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். தேங்காய் தேங்காய் வந்து நீங்கள் ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு அந்த பேஸ்ட் வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேஸ்ட் வந்து நல்லா அரைச்சாச்சு. ஸோ நம்ம அடுத்தது வந்து நம்ம வதக்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டால் போதும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டால் போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, அதோட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். நம்ம ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம கிரைண்ட் பண்ணும்போது. ஸோ அதனால் கொஞ்சம் காரம் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக நீங்கள் ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா இல்லை தேவைப்படுதான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஆனியன் வதக்கும் போது நம்ம வந்து உப்பு நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ மசாலா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து ஒரு கப் பிளாக் சென்னா எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சோண்டு சால்ட் போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து பிளாக் சென்னாவும் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து வேகிறதுக்கு தேவை கிடையாது. கொஞ்சம் அந்த மசாலாவில் வந்து இது எல்லாமே அந்த சென்னாவும் சரி உருளைக்கிழங்கும் சரி நல்லா அந்த ஃப்ளேவர் அதில் இறங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொதிக்க விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஃப்ளேவர் எல்லாம் வந்துட்டு அந்த சென்னாலையும் சரி உருளைக்கிழங்குலையும் சரி நல்லா இறங்கிட்டுருக்கோம். ஸோ நம்ம அருமையான சென்னா மசாலா ரெடி. ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இதை இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான சென்னா மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பிஆர் வியூஸ்க்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.